இது வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து துணைவேந்தர் டாக்டர் கீதா லக்ஷ்மி உங்கள் கூட இணைஞ்சிருக்கேன். ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் 7வது மலர் கண்காட்சியை நாளைக்கு, அதாவது 8ஆம் தேதி, பிப்ரவரி 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கிறதுல தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. இந்த மலர் கண்காட்சியில் பார்த்திங்கன்னா உங்கள் அனைவரின் கண்களுக்கும் விருந்தளிக்கக்கூடிய வகையில் மலர்களுடைய வகைகள், மலர்களுடைய நிறங்கள், அதே மாதிரி அதோடைய வாணிப முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய அளவில் அழகாக ஒரு கண்காட்சியை நாங்கள் அமைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிரியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதில் என்னென்ன மாதிரி மலர்களெல்லாம் கொண்டு வந்திருக்கோன்னா, செலேஷியா, அது வந்து ஒரு நல்ல ஒரு அரிய வகை மலர். அதே மாதிரி மல்லிகை, செண்டு மல்லி, இதெல்லாம் நம்ம ஊர்லேயே பூக்கிறது. செண்டு மல்லி, மல்லிகை, சம்பங்கி இதெல்லாம் நம்ம ஊரில் வரக்கூடியது. அதே மாதிரி கனகாம்பரம், நாமெல்லாம் மறந்து போன மலர், அதையும் வச்சும் நாங்கள் நிறைய வளைவுகள் அமைச்சிருக்கோம். தாமரை, செவ்வந்தி, ஆஸ்டர், பெட்டூனியா வச்சு ஒரு அழகான கோபுரமே அமைச்சிருக்கிறோம். ஜீனியா, டேலியா, அதே மாதிரி சால்வியா, அப்புறம் ஃபேன்சி ஃப்ளக்ஸு, இந்த மாதிரி மலர்களை கொண்டும் நாங்கள் நிறைய விஷயங்களை இங்கே கொண்டு வந்திருக்கோம். ரோஜா, கார்னேஷன், ஆர்கிட், ஆந்தூரியம், அதே மாதிரி லில்லியம், ஜெர்பெரா, இந்த மாதிரி நிறைய மலர்கள், லியாந்தஸ், ஹெலிகோர்னியா, ஜிப்ளோஃபியா, ஸ்டேட்ஸ் மற்றும் சொர்க்கத்து பறவைன்னு சொல்லுவாங்க, பேர்ட் ஆஃப் பாரடைஸ், இந்த மாதிரி மலர்கள்லாம் வச்சு கொய் மலர்கள், கட் ஃப்ளவர் வச்சும் கலைநயத்தோட பல்வேறு உருவங்களை நாங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பொட்டானிக்கல் கார்டனில் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். ஓகே, இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வளரக்கூடிய அனைத்து மலர்களையும் வச்சுட்டு இதில் என்ன முக்கியமாக ஒரு கருத்தை சொல்ல வர்றோன்னா, இந்த மலர்களுடைய முக்கியத்துவம், அதோட அந்த பியூட்டி, அதை ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து எக்ஸிபிட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இயற்கையை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு குழந்தைகளுக்கும் இதில் இங்கே யார் முதல்ல பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள், முக்கியமாக பள்ளி குழந்தைகள், அப்புறம் கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்கள், அதே மாதிரி ஆண்டர்ப்ரூனர்ஸ், இந்த அக்ரி ஹார்டி ஆண்டர்ப்ரூனர்ஸ், முக்கியமாக ஜென்ரல் பப்ளிக், பொதுமக்களுக்கு, இப்படி எல்லா தரப்பட்ட ஸ்டேக் ஹோல்டர்ஸுக்கும் நாங்கள் இந்த மலர் கண்காட்சியை அர்ப்பணிக்கிறோம். மலர் கண்காட்சினா ஊட்டி மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். இனிமேட்டு கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்து மலர் கண்காட்சியும் ஒவ்வொரு வருஷமும் வைக்கப்படும் அப்படிங்கிறத நாங்கள் பெருமையோடு சொல்லிக்கிறோம். ஸோ இதில் நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்கோம். முக்கியமாக இயற்கை வள பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சுற்றுச்சூழலுடைய முக்கியத்துவம், இதை எல்லாமே வந்து நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அதை முக்கியமாக பொதுமக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மலர் கண்காட்சியே வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேளாண் வல்லுநர்கள், மலர் வணிகத்தில் அந்த தொழில் முனைவோர்கள், அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸு எல்லாரும் சேர்ந்து, நிபுணர்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து இங்கே நிறைய விஷயங்களை நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி நிறைய உருவங்கள் இந்த இதில் வந்து கொண்டு வந்திருக்கோம். பொதுமக்களுக்கும் எப்படின்னா தங்களுடைய வேலை பளுவுக்கு நடுவால் அவர்களுடைய நேரத்தை ஒரு நல்ல சந்தோஷமான முறையில் பதிவிடுறதுக்கு, செலவிடுறதுக்கு இந்த மலர் கண்காட்சி ஒரு இதாக இருக்கும். இதில் நம்மளுக்கு முக்கியமாக ஒன்று என்ன பார்க்கணுன்னா, நம்மளுக்கு ஒரு நல்ல லக்கு சாட்டர்டே சண்டே, சாட்டர்டே அன்னைக்கு, நாளைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மலர் கண்காட்சி ஆரம்பிக்குது. அதுக்கடுத்த நாள் சண்டே ஹாலிடே. கவர்மெண்ட்டே திங்கக்கிழமை ஹாலிடே விட்டுட்டாங்க இங்கே. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையும் நம்மளுக்கு ஒரு விடுமுறை நாளாக இருக்குது. ஸோ இந்த 4 விடுமுறை நாட்களிலும் நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த மலர் கண்காட்சியை பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அப்போ நான் இந்த மலர் கண்காட்சி சனிக்கிழமை தொடங்கி 5 நாட்களுக்கு கண்டினியூஸாக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மலர் கண்காட்சியில் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய தமிழ்நாட்டில் வளரக்கூடிய அனைத்து மலர்களையும் கொண்டு வச்சுருக்கோம். அதில் முக்கிய அம்சமாக என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு மலர்களாலேயே ஒரு ரெயின்போ கிரியேட் பண்ணியிருக்கிறோம். வானவில் 7 வண்ணங்களை கொண்டு ஒரு மலர் வானவில்லை கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அது குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு இந்த தமிழ் மறவன் அப்படின்னு நம்மளுடைய ஸ்டேட் இன்செக்ட், நம்மளுடைய ஸ்டேட்டில் பட்டர்ஃப்ளை பட்டாம்பூச்சி வந்து நம்ம ஸ்டேட்டுக்குன்னு ஒரு பட்டாம்பூச்சி இருக்குது. அந்த பட்டாம்பூச்சியை வச்சு ஒரு பெரிய அலங்கார வளைவு ஒன்று வச்சுருக்கிறோம். அதுவும் ரொம்ப அழகாக வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் விண்ணை தொடக்கூடிய அளவில் நல்ல பெரிய பெரிய வளைவுகள் உங்களுக்கு முன்னாடி அமைச்சிருக்கோம். உங்கள் கண்களுக்கு நிஜமாக விருந்தாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மலர் கோபுரங்கள் அமைச்சிருக்கோம். உங்களுக்கு மலர்களையே வச்சு ஒரு கோபுரங்கள், எழில்மிகு உருவங்கள் எல்லாம் நிறையா. இது லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் டைமே நாங்கள் நிறைய எக்ஸிபிட் பண்ணியிருந்தோம். இந்த தடவை அதை எல்லாம் விட மேலே நிறைய புதுமையான விஷயங்களை இதில் வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த வாட்டி என்ன ஒரு மாறுபாடுனா, லாஸ்ட் டைம் நம்ம நிறையா நம்ம கொய் மலர்கள் வச்சு தான், கட் ஃப்ளவர் வச்சு தான் பண்ணியிருந்தோம். இந்த தடவை வெல் இன் அட்வான்ஸ் நல்லா அழகாக பிளான் பண்ணி நிறைய செடிகளை தொட்டியில் வளர்த்து, கலர் கலராக நிறைய செடிகளை தொட்டியில் வளர்த்து இன்றைக்கி அந்த குட்டி குட்டி தொட்டியை வச்சே நிறைய பண்ணியிருக்கிறதால அந்த மலர்கள் வாடுறதுக்கு ஒரு 15 நாளைக்கு அந்த மலர்கள்லாம் நிற்கும், வாடவே வாடாது. அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களையெல்லாம் திட்டமிடலோட அழகாக பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லோரும் வந்து பார்க்கணும். இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆர்கிட்ஸ், அரிய வகை ஆர்கிட்ஸை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஆந்தூரியம் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து இங்கே வளராது. நானாக நம்ம ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி இடங்களில் வளரக்கூடிய இடங்கள், அங்கிருந்து வந்து நாங்கள் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஆந்தூரியம், ஆர்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் கற்றாழை, உங்களுக்கு வந்து நல்ல ஃபேன்சி கற்றாழை எல்லாம் இருக்குது. கள்ளிச்செடி, இது எல்லாமே வந்து அழகான விஷயங்களை நாங்கள் எக்ஸிபிட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, இந்த உலர் மலர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது ட்ரை ஃப்ளவர்ஸ் வச்சு நிறைய கலைநயத்தோட எங்கள் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, தொழில் முனைவோர்களும் சரி, நிறைய விஷயங்களை அவங்க வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் இந்த போன்சாய்ன்னு சொல்லுவாங்க, குட்டியாக நம்ம மாமரத்தை போன்சாயில் கொண்டு வந்து மாம்பழம் காய்ச்சிருக்கோம், அந்த மாதிரி அந்த போன்சாயும் நிறைய போன்சாய் வெரைட்டிஸ் இங்கே எக்ஸிபிட் பண்ணியிருக்கோம். இது எல்லாம் விட இந்த வாட்டி சிறப்பம்சம் என்னென்னா, இப்போ நம்மளுக்கு வந்து சாப்பாடு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம், நஞ்சில்லா உணவுங்கிறது மிகப்பெரிய விஷயம். இதில் மாடித்தோட்டம், இங்கே நம்ம சிட்டிஸ்லலாம் பார்த்திங்கன்னா மாடித்தோட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாடித்தோட்டம், அதே மாதிரி வீட்டு தோட்டம், இது எல்லாம் வந்து மாடலே எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறோம். இதில் என்னெல்லாம் வந்து பண்ண முடியும், நீங்கள் அந்த டேக் ஹோம் மெசேஜ் நிறையா இருக்கும். இதில் நீங்கள் வாங்கிட்டு போகிறக்கு அந்த மாதிரி தோட்டங்கள். இது மட்டும் இல்லை, இந்த மூலிகை செடியை வச்சும் நாங்கள் நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இதை எல்லாமே நீங்கள் இங்கிருந்து எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் திருப்பி ரீக்ரியேட் பண்ணக்கூடிய அளவில் இந்த தடவை இந்த ஃப்ளவர் ஷோ வந்து வச்சுருக்கோம். அதாவது ஃப்ளவர் ஷோங்கிறது வந்து ஜஸ்ட்டு என்ஜாய்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் இதிலிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு நிறைய விஷயங்களை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் ரீக்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வளரக்கூடிய ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸு இதையும் வந்து நாங்கள் நிறைய வந்து எக்ஸிபிட் பண்ணியிருக்கோம். இது இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே நிறையா நம்ம சின்ன பசங்க, நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்லேருந்து கூட கலைஞர்கள் இவங்கெல்லாம் வந்து உங்கள் எல்லாருக்கும் நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. இசை நிகழ்ச்சிகள், கிராமிய நிகழ்ச்சிகள், இதெல்லாம் வந்து தனியாக ஒரு புறம் கண்டினியூஸாக போயிட்டுருக்கும். அதையும் நீங்கள் மலர்களை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் இளைப்பாறும்போது அந்த விஷயங்களையும் நீங்கள் பார்க்கலாம். அதற்கும் வச்சுருக்கோம். அதே மாதிரி சிறுவர்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடி அவங்களோட டைமையும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிற மாதிரியான என்டர்டைன்மெண்ட் விஷயங்களும் இருக்குது. இது இல்லாமங்க நிறைய வந்து ஸ்டால்ஸு, யூஸ்ஃபுல்லான ஸ்டால்ஸ் நிறையா இருக்குது. ஃபுட் கோர்ட் இருக்குது. இது எல்லாத்தையுமே ஒரு சேர நீங்கள் வந்து the whole day தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள மலர் கண்காட்சியை பார்த்துட்டு பொட்டானிக்கல் கார்டனில் நீங்கள் நல்ல ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் எல்லாரையும் நான் வருக வருக அப்படின்னு வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாரும் வந்து நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி நீங்கள் எல்லா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிறக்காக நாங்கள் நிறைய விஷயங்கள் இங்கே பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாம் வந்து அதற்கு சிறப்பு சேர்க்கணும்னு உங்களை எல்லாம் மனமாற வரவேற்கிறேன். நன்றி.
போன வருஷம் எவ்வளோ?
போன வருஷம் வந்து நம்மளுக்கு நியர்லி ஒரு நாங்கள் ஒரு 1,00,000 பேருக்கு பக்கமாக வந்தாங்க போன வருஷங்க. இந்த வருஷம் இன்னும் அதிகமாக எதிர்பார்க்குறோம். நல்ல சிறப்பான முறையில் வச்சுருக்கோம். போன வருஷம் 3 நாள் தான் நம்ம வந்து ஃப்ளவர் ஷோ வச்சோம். இந்த வாட்டி 5 டேஸ் வச்சுருக்கோம். அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கவர்மெண்ட்டே 4 நாள் ஹாலிடே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லா குழந்தைகள் இந்த வாட்டி நிறைய என்கொயரியும் இருக்குது. ஸ்கூல்ஸ்லேருந்து ஒரு 40-50 ஸ்கூல்லேருந்து குழந்தைகளை கூட்டு வரோம் அப்படின்னு சொல்லி என்கொயரிஸும் இருக்குது. அதனால எல்லோரும் வந்து பார்த்துட்டு போகணும்னு நினைக்கிறோம். இந்த வாட்டி நம்ம லாஸ்ட் டைம் மாதிரி டபுள் the time people வரணும் அப்படிங்கிற எங்களுடைய ஆசையில் நாங்கள் நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். 150 ரூபா இல்லையா என்ட்ரி ஃபீ? 150? ஸோ பெரியவங்களுக்கு வந்து 100 ரூபா, சின்னவங்களுக்கு வந்து 50 ரூபா. 50% கன்செஷன். ஸ்கூல் கிட்ஸுக்கும் குழந்தைங்களுக்கும் 50 ரூபா, பெரியவங்களுக்கு 100 ரூபா. இதுதான் வந்து என்ட்ரி ஃபீயாக வச்சுருக்கோம். என்னங்க இதுதான் 100 ருபீஸ் வந்து இதுங்க. குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் குழந்தைங்களுக்கும் சில்ட்ரனுக்கும் 50% கன்செஷன், அதாவது 50 ரூபாய்க்கு வைக்கிறோங்க.
போன தடவை கிரௌட் மேனேஜ்மெண்ட் சரியில்லை,
இந்த தாட்டி அதுக்கெல்லாம் நாங்கள் நிறையா போட்டிருக்கோங்க. எங்கள் பிஜி பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேரும் ப்ளஸ் எங்களோட செக்யூரிட்டி போலீஸ் ஃபோர்ஸ் நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வாட்டி அந்த பிரச்சனைகள் எல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நம்ம க்ளீனாக இது பண்ணியிருக்கோம்.
ஒரே நேரத்தில் எவ்வளோ பேர் இன்டேக் எடுத்துக்குவாங்க?
இன்டேக் வந்து ஒரே நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு 20,000 25,000 பேர் உள்ளுக்குள்ளே இருக்குல்ல. ஏன்னா இது 25 ஏக்கர், இந்த மலர் தோட்டம்ங்கிறது வந்து 25 ஏக்கருங்க. அதனால் ஒரு 25,000 பீப்புள் வரைக்கும் உள்ளுக்குள்ளே ஈஸியாக மூவ் இன் ஆகிற அளவுக்கு இருக்குதுங்க. அப்புறம் மக்கள் உட்கார்ந்து இளைப்பாறுறதுக்குன்னு தனியாக ஒரு ஏரியா வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோங்க. ஸோ இது வந்து ஃப்ளோட்டிங் க்ரௌடு தான் உங்களுக்கு இருக்கும். 5 டேஸுக்கு டோட்டலாக ஃப்ளோட்டிங் க்ரௌடு தான் இருக்கும். ஈஸியாக உள்ளே வந்தாங்கன்னா ஒரு 5 to 6 hours அழகாக அங்கே என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் எல்லா விஷயங்களையும் க்ரியேட் பண்ணியிருக்கோங்க. ஸோ இதில்
லாஸ்ட் இயர் எவ்வளோ ரெவன்யூ வந்துச்சு?
ரெவின்யூங்கிறது வந்துங்க ஆக்சுவலி செலவு அதெல்லாம் எங்களுக்கு இருக்குங்க. எனக்கு எக்ஸாக்ட்லி அது நான் பார்க்கணுங்க. பட்டு லாஸ் எல்லாம் இல்லைங்க, அது எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. இந்த வாட்டி போன தடவை என்னெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப செலவு வச்சுதோ அதையெல்லாம் இந்த வாட்டி குறைக்கிறதுக்காக நாங்களே வந்து பிளான் பண்ணி நிறைய செடிகளை தொட்டியில் வளர்த்து அந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்துட்டோம். ஏன்னா அதுவும் இல்லாமல் இப்போ நம்மளுக்கு வந்து ஏர்லி சம்மராக இருக்கும். ஃபெப்ரவரிங்கிறது ஏர்லி சம்மர். கட் ஃப்ளவர்ஸ் வைக்கும்போது எங்களுக்கு எவ்ரிடே காலையில் வந்து அந்த கட் ஃப்ளவர்ஸை சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இங்கேயும் கட் ஃப்ளவர்ஸ் இருக்குதுங்க. ஆனால் அந்த கட் ஃப்ளவர்ஸ் வந்து மினிமம் லெவலில் வச்சுட்டு மீதியெல்லாம் தொட்டிலேயே வளர்த்துருக்கிறதால நம்ம ஜஸ்ட்டு டெய்லி வந்து 2 டைம்ஸ் வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணாலே அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த ஃப்ளவரிங்கை வந்து கோயின்சைட் பண்ணி வச்சுருக்கோம். எப்படின்னா லைக் இப்போ இருந்து ஒரு 15 டேஸுக்கு கண்டினியூஸ் ஃப்ளவரிங் இருக்கிற மாதிரி கோயின்சைட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த தடவை ஃப்ளவர்ஸும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
போன தடவை யாருமே ஸ்பான்சர்
இல்லை, போன தடவை வந்து ரோட்டரி கிளப்போடு சேர்ந்து பண்ணோங்க. சரி, இந்த தடவை வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமே ஒரு தடவை ஆசிட் டெஸ்ட் மாதிரி தனியாக பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ தூரம் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வரோன்னு. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கோம். எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து they are so enthusiastic. நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நானும் 3 மணி வரைக்கும் உட்காந்து நிறையா வந்து வேலைகள் பார்த்தோம். என்ன மாதிரி வந்து பண்ணலாம் அப்படின்ட்டுலாம் வந்து நிறையா ஆல்ரெடி நாங்கள் 6-7 மீட்டிங் போட்டு திட்டமிடலாம் முதலே முடிச்சிட்டோம். நேற்று எக்ஸிக்யூஷன் லெவலில் பசங்கள்லாம் அவ்வளோ என்தூசியாஸ்டிக்காக they are so what to say committed to work. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஆல் அக்ரி ஹார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் ரொம்ப என்தூசியாஸ்டிக்காக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான உணர்வுனா இது நம் கல்லூரி, நம் பல்கலைக்கழகம், இதில் நம்மளோட பங்களிப்பு நிறையா இருக்கணும்னு நினச்சாங்க. அது லாஸ்ட் டைம் கொஞ்சம் குறைவாக இருந்தது. அதனால தான் இந்த வாட்டி சரி நம்மளே தனியாக பண்ணலாம் அப்படின்னு பண்ணிகிட்ருக்கோம்.
பிளான் எல்லாம் ரொம்ப ஏர்லியாக பண்ணிட்டீங்க. ப்ளஸ் மட்டும் ஒரு லேட்டாக சொல்லியிருக்கோம்.
அது நான் எனக்கு என்னென்னா நான் வந்து எனக்கு கண்டினியூஸாக I was out சைடுங்க. நான் அஃபீஷியல் ஒர்க்காக நான் அவுட் சைடு இருந்தேன். நேற்று நைட்டு 12 o'clock தான் ரீச் ஆனேன். அதனால தான் உங்களை கூப்பிட்டு சொல்கிறேன். பட் அதுக்காக எதுவும் உங்கள் தள்ளி வைக்கல. நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஃப்எம்மில் நியூஸ் பேப்பரில் எல்லாம் போயிட்டே இருந்தது. நான் உங்களை சந்திக்கிறது மட்டும்தான். நான் அங்கேருந்தே ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்க ரெடியாக தான் இருந்தேன் சென்னையிலேருந்து. பட் மக்கள்லாம் வந்து நான் கோயம்புத்தூரில் நடக்கிறதால கோயம்புத்தூரில் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தா தான் ரீச் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் உங்களையெல்லாம் பார்க்கணுங்கிற ஆசையில் தான் இன்றைக்கி காலையில் கூப்பிட்டுட்டேன் நான்.
ரொம்ப ரேரான நியூ
ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி புதுசாக இந்த வருஷம்
அதாவது ரேரான நியூ ஃப்ளவர்ஸ் அப்படின்னு சொல்கிறத விட நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் வளரக்கூடிய ரேர் ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்கிறோங்க. உதாரணமாக எடுத்திங்கன்னா இந்த செலோஷியா, இதுவுமே கொஞ்சம் ரேராக தான் இருக்குங்க. அப்புறம் பெட்டூனியா, அது நிறைய இடத்துல இருக்குது. உங்களுக்கு நிறைய ஃப்ளவர் ஷோ பார்த்துருப்பீங்க. அந்த பெட்டூனியா வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் இதாக இருக்கும். ஜீனியா, டேலியா வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸில், சால்வியா, இந்த மாதிரி. அப்புறம் உங்களுக்கு அந்த பேர்ட் ஆஃப் பாரடைஸ், அதெல்லாம் நம்மளுக்கு கோயம்புத்தூரில் இருக்காது, வேறு வேறு இடத்துல இருக்கும். ஸோ கோவை மக்களுக்கு எல்லாரும் வந்து பார்த்து ஊட்டிக்கு ஈக்குவலான்னு சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல, அந்தளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கிறோம். பட்டு அந்த ஒரு ஃபீல் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக. இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் ஒரு ரெயின் ஃபாரஸ்ட் வேறு க்ரியேட் பண்ணுறோம். உங்களுக்கு ரெயின் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது இங்கே எங்கேயும் பார்க்க முடியாது நம்ம. ஸோ இங்கே ஒரு ரெயின் ஃபாரஸ்ட்டையும் க்ரியேட் பண்ணி மக்களுக்கு அதுவும் ஒரு ஃபீல் கொடுக்கணும்னு வச்சுருக்கோம். லாஸ்ட் டைம் இருந்த அந்த பர்மனெண்ட் திங்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கும். அந்த ஆக்சிஜன் பார்க்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது அப்படியே இருக்கும். மித்தபடி இப்போ இந்த வாட்டி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எஜுகேட்டிவாக இருக்கிற மாதிரி, முக்கியமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாடி தோட்டம், வீட்டு தோட்டம், இதுக்கான விஷயங்களெல்லாம் இவங்க நிறையா இங்கே தெரிஞ்சுக்கிட்டு அது வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டும் போகிற மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குது.
இந்த முறை வந்து ரொம்ப நிறைய கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கும்போது ஏன் கட்டணம் வசூலிக்கிறீங்க?
கட்டணம் வசூலிக்குன்னா இதுக்கு எங்களுக்கு எப்படி நாங்கள் ஆர்கனைஸ் பண்ண முடியுங்க? இதுக்கு என்ன செலவாகுதோ, நாங்கள் ப்ராஃபிட் ஓரியன்டெல்லாம் இல்லைங்க. இதுக்கு வந்து கட்டணம் வசூலிச்சாதான் எங்களால் இதில் உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து கொண்டு போக முடியும். இப்போ இன்றைக்கி எவ்வளவு செலவாயிட்டு இருக்குது உங்களுக்கு மலர்கள் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு, அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் இது கட்டாயமாக ப்ராஃபிட் நோக்கத்தோடு கிடையாது. இதில் ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் மிச்சமாச்சுன்னா கூட இது அடுத்த ஃப்ளார் ஷோக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கு தான் போகுமே இல்லாமல் இதை வந்து நாங்கள் தனியாக இதுக்கு இதை வந்து ஒரு மக்கள்கிட்ட ஒரு எப்படி சொல்கிறது, வரி வசூலிக்கிற மாதிரி இல்லை. இது எதுவுமே வந்து நீங்கள் சும்மா கொடுத்தீங்கன்னா அதை என்ஜாய் பண்ண மாட்டாங்க, ரிலீஸ் பண்ணவும் மாட்டாங்க. இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. 100 ரூபாங்கிறது ஜஸ்ட்டு வெளியே போய் ஒரு காஃபி அன்னபூர்ணாவில் சாப்பிட்டீங்கன்னா 50 ரூபா கொடுக்குறீங்க. இது வந்து ஒரு ஃப்ளார் ஷோ இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கிறோம். இது ஃபர்தர் எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு இது தேவையாக இருக்குது. இதை நீங்கள் வந்து ஒரு பேர்டனாகவே எடுத்துக்கக்கூடாது, சரிங்களா? நான் அன்னபூர்ணா மட்டும் சொல்லிங்க, எல்லா கடையிலையும் நீங்கள் அதை வேற போட்டுறாதீங்க.
யார்?
யதார்த்தமாக சொல்கிறேன் நான். இது வந்து இதில் நான் வெளியே போனாலே ஒரு 100 ரூபாங்கிறது இந்த காலத்தில் ஒன்றுமே இல்லைங்க. அதனால் அதைத்தான் நாங்கள் வந்து வச்சுருக்கிறோம். கட்டாயமாக எல்லோரும் அதை செரிஷ் பண்ணி தான் பண்ணணும். உங்கள் பங்களிப்பு வேணும் இல்லை, மக்களுடைய பங்களிப்பு வேணும் இல்லையா? எதுனாலும். இனாக்ரேஷனுக்கு வந்து அக்ரி மினிஸ்டர் வராருங்க, MRK Panneerselvam sir வராங்க, உழவர் நலத்துறை, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் வராங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே local incharge minister Senthil Balaji, EB minister அவங்களும் வராங்க. அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்ஷன் கமிஷனர் இப்போ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்ஷன் கமிஷனருங்க அவங்களும் வராங்க. கலெக்டர் சார் வராருங்க, கோயம்புத்தூர் கலெக்டர் வராருங்க. நிறையா விஐபிஸ் வராங்க இனாக்ரேஷனுக்குங்க. ஸோ
போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை கவர் பண்ணுற மாதிரி இந்த கேரம் அந்த செஸ்ஸு மாதிரி
இந்த வாட்டி அதே வச்சா போர் அடிச்சிடும் இல்லைங்களா?
அது.
அதனால் அவங்களுக்கு கவர் பண்ணுற மாதிரி நிறையா விஷயங்கள் வச்சுருக்குறோங்க. சரிங்களா? இப்போ குழந்தைங்களை கவர், நான் சொல்கிற ரெயின் ஃபாரஸ்ட்டே அவங்களுக்கு ரொம்ப புதுசாக இருக்குங்க. நம்ம இங்கே ரெயின் ஃபாரஸ்டெல்லாம் இங்கே க்ரியேட் பண்ண முடியாது இல்லைங்களா? ரெயின் ஃபாரஸ்ட்டுங்கிறது வந்து ஆஃப்ரிக்காவில் இருக்கும், இங்கே வந்து கம்மியாக தான் இருக்கும். எங்கேயாவது நம்ம இந்த மாதிரி க்ரியேட் பண்ணாதான் இருக்குது. அந்த விஷயமே அவங்களுக்கு படிக்கிறதுக்கு தகுந்தது. இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்கும். அந்த ரெயின்போ, அதே மாதிரி அந்த லாஸ்ட் டைம் வச்ச சில உருவங்களும் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த அன்னப்பச்சி 2 இருந்தது பார்த்தீங்களா, அது இந்த தாட்டியும் வச்சுருக்கோம். ஏன்னா அது ஒன்ஸ் அந்த ஸ்ட்ரக்சர் செஞ்சாச்சு, மக்கள் இந்த வாட்டி வேறு மாதிரி ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்டில் அதை என்ஜாய் பண்ணட்டும்னு. அந்த கேரட் இந்த வாட்டி படிப்பு சம்மந்தமாக கடவுள் நம்ம கலைமகள் அவங்கள வந்து ஒரு நல்ல டெபிக்ட் பண்ணி அதை ஒரு ஏஸ்தட்டிக்கலி அதை கொண்டு வந்திருக்கோம். மலர் அலங்கார வளைவுகள் வந்து ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க வந்தாங்கன்னா.
புது ரகங்கள்.
சரிங்க, அது ஒரு பிரேக் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. சரிங்களா? Thank you so மச்சுங்க. எல்லாரும் கட்டாயமாக நீங்கள் வரணும், மலர் கண்காட்சியை கண்டு களிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so மச்சுங்க.
ஒரு